வணக்கம் மாணவர்களே, நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு முதல் பருவம் அறிவியல் அலகு இரண்டு பருப்பொருள் மற்றும் பொருள்கள் இந்த பாடத்தை தான் பார்க்க போகிறோம். முதல்ல பருப்பொருள்கள்னா என்ன, பொருள்கள்னா என்னன்னு நீங்கள் அடிப்படை விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் மாணவர்களே. முதல்ல பொருள்கள் அப்படிங்கிற டாப்பிக்கை பார்க்கலாம். அண்டத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் பருப்பொருள்களால் ஆனது. நம் உலகை உணர்வதற்கு நாம் பலவேறுபட்ட பொருள்களை ஆராய்ந்து அறிய வேண்டும். அண்டம்னா என்னன்னா உலகம். உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்குள்ளேயும் என்ன இருக்குது? பருப்பொருள்கள் இருக்குது. பருப்பொருள்கள் சேர்ந்து தான் ஒரு பொருளாக மாறி இருக்கு. அந்த பருப்பொருள்களை பற்றி நம்ம இந்த பாடத்தின் மூலியமாக நிறைய தெரிஞ்சுக்கலாம் மாணவர்களே. பருப்பொருள்களால் ஆனவற்றை பொருள்கள் என்கிறோம். சொன்னோம் இல்லையா, பருப்பொருள்கள் எல்லாம் சேர்ந்து தான் பொருள் உருவாகுது. எடுத்துக்காட்டாக நாற்காலி மரத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. நாற்காலி அப்படிங்கிறது எதுலேருந்து தயாரிக்கப்படுது? மரத்திலிருந்து தயாரிக்கப்படுது. அழிப்பான் ரப்பரிலிருந்து செய்யப்படுகிறது. அழிப்பான் நம்ம எரேசர் இருக்கு இல்லையா, இதோ இது வந்து ரப்பர், ரப்பர் மரத்துலேருந்து ரப்பர் எடுப்பாங்க. அந்த ரப்பர்லேருந்து தான் இந்த அழிப்பான் செய்திருக்கிறாங்க. மெழுகுவர்த்தி மெழுகிலிருந்து தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் இங்கே புரிஞ்சுக்கிறது என்னென்னா, நாற்காலி அப்படிங்கிற ஒரு பொருள் மரம் அப்படிங்கிற மூலப்பொருள் பருப்பொருள்லேருந்து நாற்காலி கிடைச்சிருக்கு. ரப்பர் அப்படிங்கிற மூலப்பொருள் பருப்பொருள்லேருந்து அழிப்பான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. மெழுகு அப்படிங்கிற மூலப்பொருள் பருப்பொருள்லேருந்து நம்மளுக்கு மெழுகுவர்த்தி கிடைத்திருக்கு. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். கீழே பதிலளிப்போமா அப்படிங்கிற ஒரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸி தான், வாங்க இதை செய்து பார்க்கலாம். கீழ்காணும் பொருள்கள் எவற்றால் ஆனவை என கண்டறிந்து எழுதுக. பொருள்கள் கொடுத்துருக்காங்க. இந்த பொருள்கள் எந்த மூலப்பொருள், அதான் எந்த பருப்பொருள்லேருந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு நாம் கீழே இருக்கிற கோட்டில் எழுதணும். சரிங்களா? அதற்கான பதில்களும் இங்கே மாற்றி மாற்றி என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஈஸி தான் ஸ்டூடெண்ட்ஸ், எழுதிடலாம். முதல்ல என்ன இருக்குது? பைப் இருக்குது. நம்ம வீட்டுக்கெல்லாம் செப்டிக் டேங்க்குக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அதை போல் பெரிய பைப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து பிளாஸ்டிக் பைப். பிளாஸ்டிக் இங்கிலீஷு, தமிழில் நெகிழின்னு சொல்லுவாங்க. இந்த நெகிழியிலேருந்து தான் நம்ம இந்த நெகிழி குழாய்கள் நம்மளுக்கு செய் செய்கிறோம். அதனால் இதனுடைய பதில் நெகிழி. அடுத்ததாக என்ன இருக்குன்னா ஒரு கைப்பை இருக்குது. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இந்த கைப்பையும் பிளாஸ்டிக் இழைகள், அதாவது பிளாஸ்டிக்கில் ஒயரில் இருக்கும், அந்த ஒயர்லேருந்து தான் இந்த கைப்பை செய்திருக்காங்க. அதனால் இதுவும் நெகிழி தான். அடுத்ததாக என்ன இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ்? ஓ, கரெக்டாக சொல்லிட்டீங்களே, செங்கல். செங்கல் எதுலேருந்து தயாரிக்கிறோம் ஸ்டூடெண்ட்ஸ்? களிமண். ஓகேங்களா? செங்கல் வந்து களிமண்லேருந்து தயாரிக்கிறோம்.
அடுத்தது என்ன இருக்குன்னா ஒரு கண்ணாடி பாட்டில் இருக்குது. இந்த கண்ணாடி பாட்டில் கண்ணாடியிலேருந்து தயாரிச்சிருக்காங்க. ஈஸி தான் பார்த்தீங்களா, ஈஸியாக நம்ம எழுதிடலாம். அடுத்ததாக ஒரு ட்ரெயின் என்ஜின் இருக்குது. அந்த ட்ரெயின் என்ஜின் பொம்மையை மரத்துலேருந்து வெட்டி எடுத்து மரத்தை இழைத்து இந்த அழகான ட்ரெயின் பொம்மையை செய்திருக்கிறாங்க. எழுதியாச்சு. ஒரு ஐந்து பொருட்களுக்கு எழுதியாச்சு. அப்புறம் கீழே இருக்கிற ஐந்து பொருட்களுக்கும் எழுதிடலாம். இங்கே இருக்கிறது என்ன ஸ்டூடெண்ட்ஸ்? ஸ்பூன். ஸ்பூன் எதுலேருந்து தயாரிச்சிருக்காங்கன்னா இது சில்வர் ஸ்பூன். ஸோ அதனால் உலோகம் அப்படிங்கிறது தான் இதனுடைய பருப்பொருள், உலோகம். இங்கே பார்த்தீங்களா மர நாற்காலி. மர நாற்காலி எதுலேருந்து தயாரிச்சிருக்காங்கன்னா மரம். அடுத்ததாக என்ன இருக்குன்னா மெழுகுவர்த்தி இருக்குது. மெழுகுவர்த்தி எதுலேருந்து தயாரிச்சிருக்க எடு எடுத்திருக்காங்கன்னா மெழுகுலேருந்து எடுத்திருக்காங்க. அடுத்ததாக என்ன இருக்குன்னா செருப்பு இருக்குது, ரப்பர் செருப்பு. ஸோ அதனால் இது ரப்பர்லேருந்து எடுத்திருக்காங்க. அடுத்ததாக கடைசியாக பேப்பர், நியூஸ் பேப்பர் இருக்குது. அந்த நியூஸ் பேப்பர் எல்லாமே பார்த்திங்களா காகிதம். காகிதம் அப்படிங்கிற பொருள் மூலியமாக நம்மளுக்கு கிடைத்திருக்கு. ரைட்டுங்களா? நெகிழி, நெகிழி அப்படிங்கிற பிளாஸ்டிக்லேருந்து இந்த பிளாஸ்டிக் பைப்பும் இந்த பிளாஸ்டிக் பையும் செஞ்சுருக்காங்க. களிமண்லேருந்து செங்கல், கண்ணாடியிலேருந்து இந்த கண்ணாடி பாட்டில், மரத்துலேருந்து இந்த மரபொம்மை, அப்புறம் மர நாற்காலி செய்திருக்காங்க. உலோகம், அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்படின்னு சொல்லக்கூடிய உலோகத்துலேருந்து இந்த ஸ்பூன் செஞ்சுருக்காங்க. மெழுகுலேருந்து இந்த மெழுகுவர்த்தி செஞ்சுருக்காங்க. ரப்பர்லேருந்து இந்த ரப்பர் செருப்பு செஞ்சுருக்காங்க. காகிதத்துலேருந்து இந்த காகித நியூஸ் பேப்பர் செஞ்சுருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த பக்கத்தில் பதிலளிப்போமா அப்படின்ட்டு ஒரே வித பொருளால் தயாரிக்கப்பட்ட பொருள்களை இணைக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பொருள்கள் எந்தெந்த இதுலேருந்து செய்திருக்காங்கன்னு ஓரளவு நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. இப்போ ஒரே வித பொருளால் உருவாக்கப்பட்ட பொருள்களை நாம் இப்போ இணைத்திடலாம். ஸ்டூடெண்ட்ஸ், ஃபஸ்ட் என்ன இருக்குது? பிளாஸ்டிக் நாற்காலி இருக்குது, பிளாஸ்டிக் சேர் இருக்குது, அப்புறம் மர சேர். நம்ம மரத்தால் செய்த பொருள்களை நாம் இணைக்க போகிறோம். முதல்ல மர நாற்காலி, மரப்பெட்டி, அடுத்தது மரத்தால் செய்த ஸ்பூன், மரத்தால் செய்த கரண்டி. சரிங்களா? மர நாற்காலி, மரப்பெட்டி, மரக்கரண்டி. அடுத்ததாக பிளாஸ்டிக் சேர், பிளாஸ்டிக் இந்த விளையாட்டு பொருள், அடுத்ததாக பிளாஸ்டிக் கார். சரிங்களா? அடுத்ததாக தோல், தோலால் செய்த செருப்பு, தோலால் செய்த பர்ஸ், அடுத்தது தோலால் செய்த பெல்ட். இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணியாச்சு? ஜாயின் பண்ணியாச்சு. இந்த செயல்பாடை நாம் முடிச்சாச்சு. மாணவர்களே, அடுத்ததாக பொருள்களின் பண்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு பண்பு இருக்கும். அது என்னன்னு படித்து பார்க்கலாம். ஒரு பொருளை அளவிடவோ பார்க்கவோ உணரவோ முடியும். பெரும்பாலான பொருள்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பண்புகளை உடையவை. அவை பண்புகளின் அடிப்படையில் கடினமாகவோ மென்மையாகவோ பளபளப்பாகவோ மங்கலாகவோ சொரசொரப்பாகவோ வழுவழுப்பாகவோ நெகிழ்வு தன்மையுடனோ திடமானதாகவோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பார்த்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸ், பொருள்களுடைய பண்புகள்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது சொல்லியிருக்காங்க. கடினம்னு சொல்கிறாங்க, மென்மைன்னு சொல்கிறாங்க, பளபளப்பாக இருக்கும், மங்கலாக இருக்கும், சொர சொரப்பாக இருக்கும், வளவளப்பாக இருக்கும், நெகிழ்வு தன்மையோட வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கும், திட திடமாக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு பொருளுக்கு என்னென்ன பண்புகள் சொல்கிறாங்க. இப்போ இந்தந்த பண்புகளில் எந்தெந்த பொருள்கள் இருக்குன்னு நாம் இப்போ பார்க்கலாமா? முதல்ல நம்ம கடினமான மற்றும் மென்மையான பொருட்கள். அது என்ன கடினமான மென்மையான பொருட்கள்? வாங்க படித்து பார்க்கலாம். ஒரு பொருளினை எளிதில் அழுத்தவோ வெட்டவோ வளைக்கவோ கீறலை ஏற்படுத்தவோ முடியவில்லை எனில் அப்பொருள்கள் கடினமான பொருள்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு செங்கல், எலும்பு, எஃகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நான் கவராயத்தை எடுத்து காட்டுறேன். இப்போ கவராயத்தில் நடுவில் இரும்பு இருக்குது, சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதை இதை வந்து அழுத்த முயற்சி பண்ணுறேன். என்னால் அழுத்த முடியல. வெட்ட வெட்ட முடியுமா? நிச்சயமாக முடியாது. வளைக்கலாமா? வளைச்சி பார்க்கலாமா? முடியலையே, வளைக்க முடியல. கீறி பார்க்கலாமா? கீறலை ஏற்படுத்தி பார்க்கலாமா? ம், கீறலை கூட ஏற்படுத்த முடியல. ரைட்டுங்களா? இதை போல் கடினமாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கடினமான பொருட்கள். இந்த உலோகம் இரும்பு வந்து கடினமான பொருட்கள். இங்கே பார்த்தீங்களா, இரும்பு ராடு, இரும்பு கம்பி கொடுத்துருக்காங்க. நம்ம வீடு கட்டும் பொழுது இந்த கம்பியை உள்ளே வச்சு தான் காங்கிரீட் போட்டு கட்டுவோம். அப்போ தான் வீடு எப்படி இருக்கும்? கடினமாக உறுதியாக இருக்கும். செங்கல், எலும்பு, எஃகு இந்த பொருட்கள்லாம் எப்படி இருக்கும்? கடினமான பொருட்கள். இந்த பொருட்களை வந்து வெட்ட முடியாது, அழுத்த முடியாது, வளைக்க முடியாது, கீறலை ஏற்படுத்த முடியாது. என்ன மிஸ் சொல்கிறீங்க, இந்த கம்பியெல்லாம் வளைச்சி தானே வீடு கட்டுறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது வந்து வளைக்கிறது ரொம்ப கஷ்டம், எளிதில் வளைக்க முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு வளைச்சி நலிச்சு தான் அந்த வீடு கட்டுறதுக்காக இந்த கம்பிகளை யூஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? அடுத்ததாக மென்மையான பொருள்கள் எப்படி இருக்குன்னு வாங்க படித்து பார்க்கலாம். ஒரு பொருளினை எளிதில் அழுத்தவோ வெட்டவோ வளைக்கவோ கீறலை ஏற்படுத்தவோ முடியும் எனில் அப்பொருள்கள் மென்மையான பொருள்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு பஞ்சு, களிமண், தோல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அழுத்த முடியும். இப்போ நான் என் கையையே காட்டுறேன் உங்ககிட்ட, பார்த்தீங்களா? என்ன சொல்லியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? அழுத்த முடியும்னு சொல்லியிருக்காங்க. நான் அழு அழுத்த முடியுது, என்னால் என் கைகளை அழுத்த முடியுது, தோலை அழுத்த முடியுது. ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், காய்கறி வெட்டுறப்ப கத்தியால் கீறல் பட்டுடுச்சு பார்த்தீங்களா? தோல் மென்மையான பொருளாக இருக்கிறதுனால தான் தோலில் என்ன பண்ணிருக்கு, கீறல் விழுந்திருக்கு. இங்கே பாருங்கள், இன்னொரு கீறலும் இருக்குது, தெரியுதுங்களா? இங்கே நீட்டாக இருக்குது. இந்த கீறல் நல்லா ஆழமாக இருக்குது. வளைக்கலாம். இங்கே பாருங்கள், தோலை இப்படி இப்படி வளைக்கலாம். கிள்றப்ப என்ன பண்ணுது, வளையுது தோல், அப்படியே இல்லை. கீறலை ஏற்படுத்தவும் முடியும், கீறலையும் ஏற்படுத்த முடியும். இதை போல் இருக்கக்கூடிய பொருள்கள் மென்மையான பொருள்கள்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இங்கே தோல் காட்டியிருக்காங்க, சரிங்களா?
பஞ்சு, களிமண், தோல் இவங்களெல்லாம் எப்படி இருப்பாங்க? மென்மையான பொருள்கள். சரிங்களா ஸ்டூடெண்ட்? இப்போ ஓரளவு உங்களுக்கு கடினமான பொருட்கள் எப்படி இருக்கும், மென்மையான பொருட்கள் எப்படி இருக்கும், கடினமான பொருள்களுக்கு என்னென்ன பண்பு இருக்கும், மென்மையான பொருள்களுக்கு என்னென்ன பண்புகள் இருக்கும்னு ஓரளவு நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்க. இங்கே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, உங்களால் பதில் சொல்ல முடியுமான்னு. கொடுக்கப்பட்டுள்ள பொருள்கள் கடினமானவை மென்மையானவை என எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தான் சொல்லணும் ஸ்டூடெண்ட்ஸ். மரக்கட்டை, அழிப்பான், பருத்தி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எது கடினமானது எது மென்மையானதுன்னு சொல்லுங்க. ஓ, கண்டுபிடிச்சிட்டிங்களே. மரக்கட்டை எப்படி இருக்கும்? கடினமான கடினமானவை. சரிங்களா? அழிப்பான், இதுதான் அழிப்பான். அழிப்பான்ற இதுதான். இது பாருங்க, வளையுது. ஒரு கத்தி எடுத்து வெட்டினா ரெண்டா உடஞ்சிரும். அப்புறம் என்ன பண்ணலாம்? கீறலை ஏற்படுத்த முடியும். இதில் கீறலை ஏற்படுத்த முடியும். அப்போ இது என்ன பொருள் மாணவர்களே? மென்மையான பொருள், மென்மையானது. சரிங்களா? அடுத்ததாக பருத்தி. பருத்திங்கிறது மென்மையானது தான், அப்படியே சாஃப்டாக இருக்கும், அதுவும் மென்மையானது. சொல் சொல்லப்போனால் பருத்தி ரொம்ப ரொம்ப மென்மையானது. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? மாணவர்களே, அடுத்ததாக பளபளப்பான மற்றும் மங்கலான பொருள்கள்னு சொல்லியிருக்காங்க. பளபளப்பாக இருக்கும் சில பொருட்கள், சில பொருட்கள் மங்கலாக இருக்கும். அது என்னன்னு வாங்க படித்து பார்க்கலாம். ஒளியை நன்கு பிரதிபலிக்கும் பொருட்கள் பளபளப்பான பொருட்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு சில்வர் பொருட்கள், தங்கம், வைரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒளின்னா என்னன்னா லைட்டு, லைட். ஓகேங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? நல்லா பிரதிபலிக்கும், ரிஃப்ளெக்ஷன் நல்லா நடக்கும். இங்கே பார்த்தீங்களா வைரக்கல் கொடுத்துருக்காங்க. வைரம் அப்படியே ஜொலிக்கும், மின்னும். சரிங்களா? நம்ம தங்கம் மூக்குத்தி தங்கத்தோடுலாம் போடுறோம், அதுவும் நல்லா பளபளப்பாக இருக்கும். இதை போல் ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய பொருட்கள் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? பளபளப்பான பொருட்களாக இருக்கும். அடுத்தது பாருங்க, ஒளியை நன்றாக பிரதிபலிக்காத பொருட்கள் மங்கலான பொருட்கள் எனப்படும். மெழுகுவர்த்தி, காகிதத்தால், சணல் பைன்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து டிம்மாக இருக்கும். என் லைட்டை, அதாவது ஒளியை வந்து அப்சர்வ் பண்ணிக்குமே தவிர என்ன பண்ண ரிஃப்ளெக்ஷன் பிரதிபலிக்காது. அதனால இந்த மெழுகுவர்த்தி, காகிதத்தால், சணல் பைனா எப்படி இருக்கும்னா மங்கலான பொருட்களாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்ததாக சொரசொரப்பான மற்றும் வழுவழுப்பான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? மேடு பள்ளங்கள் உடைய பரப்பினை கொண்ட பொருட்கள் சொரசொரப்பான பொருட்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு செங்கல், பாறை, டயர். டயரை பார்த்திங்கன்னா நல்லா வரி வரியாக இருக்கும், சொரசொரப்பாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் தார் ரோட்டில் வேகமாக என்ன பண்ண முடியும், போக முடியும். ஒரு உராய்வை ஏற்படுத்தி வேகமாக போகணும் போகணும்னா அந்த டயர் எப்படி இருக்கணும்னா சொரசொரப்பாக இருந்தால் மட்டும்தான் அந்த காரால் வேகமாக போக முடியும். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்?
செங்கலும் சொரசொரப்பாக தான் இருக்கும். பாறை பாறையும் சொரசொரப்பாக தான் இருக்கும். ரைட்டுங்களா? அடுத்ததாக மேடு பள்ளங்கள் இல்லாத பரப்பினை கொண்ட பொருள்கள் வழவழப்பான பொருட்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு கண்ணாடி, தரை ஓடுகள். கண்ணாடி பார்த்தா எப்படி இருக்கும்? வளவளன்னு இருக்கும். நம்ம செல் டச்சு செல் வச்சுருக்கோம். டச்சு செல்லோட மேலேயும் டச் எப்படி இருக்கும்? வளவளன்னு இருக்கும். அப்போ தான் நம்ம என்ன பண்ண முடியும்? இப்படி இப்படி தள்ளி தள்ளி படம் பார்க்க முடியும். தரை ஓடுகள்னால் டைல்ஸு. டைல்ஸு வளவளன்னு இருந்தால் தான் அந்த வீடு எப்படி இருக்கும்? பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதுவும் வெள்ளை டைல்ஸ் போட்டால் வீடு இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும், பள பளன்னு மின்னும். மேடு பள்ளங்கள் இல்லாத பரப்பு தான் வழவழப்பான பொருள்களுக்கு இருக்கும். அடுத்ததாக ஒரு செயல்பாடு கொடுத்துருக்கானுங்க. கொடுக்கப்பட்ட பொருள்களை சொரசொரப்பானவை அல்லது வழவழப்பானவை என வகைப்படுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. உங்களால் சொல்ல முடியும், ஈஸி தான். சொரசொரப்பு வழவழப்புன்னு நாம் எழுத போகிறோம். முதல்ல சோப்பு. சோப்பு மாணவர்களே டெய்லியும் போட்டு நீங்கள் குளிக்கிறீங்க, நுர வருது, அதெல்லாம் தெரியும். இப்போ நாம் பண்புகளை படிச்சிருக்கோம். சோப்பு அப்படிங்கிறது சொரசொரப்பானதா வழவழப்பானதா? சோப்பு வழவழப்பானது, வழுவழுப்பு. ஓகேங்களா? சோப்பு வழுவழுன்னு இருக்கும். அடுத்தது கயிறு. கயிறு எப்படி இருக்கும்? சொர சொரன்னு தான் இருக்கும். அடுத்ததாக இறகு. இறகு எப்படி இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்? சாஃப்டாக இருக்கும், அது வழுவழுன்னு இருக்கும். சரிங்களா? வழுவழுப்பு. அடுத்ததாக கல் எப்படி இருக்கும்? சொர சொரப்பாக இருக்கும். அடுத்த கண்ணாடி பந்து. கண்ணாடி பந்துன்னா என்ன? பளிங்கு சொல்லுவோம்ல, பளிங்கு எப்படி இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்? வழுவழுப்பாக இருக்கும். அடுத்த காகித பலகை. காகித பலகை எப்படி இருக்கும்? வழுவழுப்பாக இருக்கும். அப்போ தான் அது மேலே வச்சு நம்ம நல்லா எழுத முடியும். அடுத்ததாக உப்புத்தாள். உப்புத்தாள் வந்து சொர சொரப்பாக இருக்கும். கடைசியாக நெகிழி தேக்கரண்டி. நெகிழி தேக்கரண்டினா பிளாஸ்டிக் ஸ்பூன். பிளாஸ்டிக் ஸ்பூன் எப்படி இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்? வழவழப்பாக தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக கொடுத்துருக்கக்கூடிய பண்புகள் என்னன்னு பார்க்க போனால், நெகிழ்வுத்தன்மை உடைய உறுதியான பொருட்கள். நெகிழ்வுத்தன்மையுடைய உறுதியான பொருட்கள் என்னன்னு பால் பார்க்கலாமா? எளிதில் வளைக்கவோ நீட்டவோ இயலும் பொருட்களை நெகிழ்வுத்தன்மையுடைய பொருட்கள் என்கிறோம். எடுத்துக்காட்டு ரப்பர் வளையம், மின்கம்பி, சைக்கிள் டியூப்.
ரப்பர் வளையம்னா ரப்பர் பேண்டுன்னு சொல்லுவோம்ல, நம்ம சடைக்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க போட்டுக்குவாங்க. ஏதாவது அதோ இதுதான் இதுதான் ரப்பர் பேண்டு, ரப்பர் வளையம். இதை என்ன பண்ண முடியும்? நல்லா இழுக்கலாம். ரொம்ப இழுத்தா வந்து பிஞ்சிக்கும். இருந்தாலும் ஓரளவு நம்மளால் என்ன பண்ண முடியும்? இழுப்போம். இழுத்து விட்டுட்டோம்னா மறுபடியும் இந்த அளவுக்கு அது என்ன பண்ணிடும்? வந்துடும். அதுதான் நெகிழ்வுத்தன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த நெகிழ்வுத்தன்மை எந்தெந்த பொருட்களுக்கு இருக்குன்னா ரப்பர் வளையம், மின் கம்பி, சைக்கிள் டியூப். சைக்கிள் டியூப் பார்த்துருக்கீங்கல்ல, அதை பிடிச்சி இழுத்தா நல்லா நெகிழ்வுத்தன்மையோடு இழுக்க முடியும், விட்டுட்டா சுருங்கிடும். ஓகேங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்ததாக எளிதில் வளைக்கவோ நீட்டவோ இயலாத பொருட்கள் உறுதியான பொருட்கள் அல்லது நெகிழ்வுத்தன்மையற்ற பொருட்கள் என்கிறோம். எடுத்துக்காட்டு குச்சி, மர அளவுகோல், கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ இந்த மர ஸ்கேலையே வச்சுக்கோங்களேன். இந்த பொருள் எப்படி இருக்கும்? உறுதியான பொருள், நெகிழ்வுத்தன்மை. இதை வந்து வளைக்க முடியாது. வளைச்சி வளைக்கிறோன்னு நம்ம முயற்சி பண்ணால அது என்ன ஆகிடும்? உடஞ்சி போயிடும். சரிங்களா? அப்போ அந்த பொருள் சிதைந்து போயிடுது. இந்த பொருள் உறுதியான பொருள், நெகிழ்வுத்தன்மை இதற்கு கிடையாது. ஆனால் ரொம்ப முயற்சி பண்ணி இதை வளைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகிடும்? உடஞ்சிக்கும். சரிங்களா? கல்லெல்லாம் நம்மளால் வளைக்கவே முடியாது. குச்சியை கூட வளைச்சி உடச்சிடுவோம். ஆனால் அதுக்கு நெகிழ்வுத்தன்மை கிடையாது. புரிஞ்சுதுங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்ததாக உங்களுக்கு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. மாணவர்களிடம் ஒரு நெகிழி அளவுகோல் மற்றும் மர அளவுகோலை கொடுத்து அவற்றை வளைத்து பார்த்து உற்று நோக்கவும் அட்டவணைப்படுத்து படுத்த செய்கன்னு சொல்கிறாங்க. நெகிழ்வு தன்மை எதற்கு இருக்குது, எது வளைகிறது, எது வளையவில்லைன்னு எழுத சொல்லியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ், வளைகிறது. நெகிழ் நெகிழி அளவுகோல் என்ன பண்ணும்? வளைகிறது. மர அளவுகோல் என்ன பண்ணாது? வளையாது. ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்ததாக நீர் புகா பொருட்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பண்பு எது எதுக்கெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். நீரை தன்னுள் ஊடுருவி செல்ல அனுமதிக்காத பொருட்கள் நீர்புகா பொருட்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு நீர்புகா மேலாடை, அலுமினியத்தாள், மாத்திரை அட்டை. அதா நீர்புகா மேலாடைனா ஒன்றும் இல்லை, ரெயின் கோட். இப்போ நாம் மழை பெஞ்சதுன்னா என்ன போட்டுட்டு போவோம்? ரெயின் கோட் போட்டு போகிறோம். ஏன்? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண துணி எடுத்து மேலே அது போல் சட்டை மாதிரி தைச்சி தலையில் போட்டுட்டு போகலாம்ல. ஏன் ரெயின் கோட் வாங்குகிறோம்? ஏன்னா நம்ம நார்மலாக போடக்கூடிய துணியை இதை போல் தைச்சி போட்டால் இந்த துணி வந்து அந்த மழை தண்ணியை உறிஞ்சிடும். ஆனால் ரெயின் கோட் அப்படிங்கிறது நீர் புகா, அதுக்குன்னு தயாரிக்கிற ஒரு துணி. அந்த துணியை நம்ம மேலே போட்டோன்னா தண்ணி அந்த நம்மளுக்குள்ளே வராது, அது வந்து உள்ளே போக அனுமதிக்காது. ஓகேங்களா? அலுமினியத்தாள்னா ஒன்றும் இல்லை, பிரியாணியை வந்து தம் போடுறப்ப அது மேலே அந்த பி அலுமினியத்தாளை நீட்டாக வச்சு தம் போடுவாங்க, அதுலேருந்து ஆவி போகக்கூடாதுன்ட்டு. அதுதான் அலுமினியத்தாள். மாத்திரை அட்டை உங்களுக்கே தெரியும், மாத்திரை அட்டையிலையும் தண்ணி புகாது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம பிளாஸ்டிக் கவர், பிளாஸ்டிக் கவரில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சா ஒரு சொட்டு கூட என்ன பண்ணாது, கீழே சிந்தாது. இதுவும் நீர் புகா பொருள் தான்.
மாணவர்களே, நாம் அடுத்த வீடியோவில் ஒளி கசியும், ஒளிபுகும் மற்றும் ஒளிபுகா பொருட்கள் இந்த டாப்பிக்கை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.